ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, ஜீ நடிகர் விஜயில் அன்எக்ஸ்பெக்டட் இல்லையா? அதுவும் இல்லாமல் இந்த அப்டேட்ஸ்ல நிறைய டைம் கிடைச்சிருந்தாலுமே கூட லாஸ்ட் வீக் வந்துட்டு அஃபிஷியல் இன்ஃபோ வரலன்னு சொல்லிட்டு நானுமே கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் இப்போ நேற்று வந்து அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் கிடைச்சாச்சு. எஸ், நம்மளுடைய அஹ், புவி இருக்கார் இல்லையா? ஸோ அவர் வந்துட்டு நம்மளுடைய விஜய் டிவியில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில் வந்து ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக அவர் அவருடைய ஒய்ஃப் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. பெரிய விஷயம் ஏன்னா சேனல் டு சேனல் வர்றது அப்படிங்கிறது. அதுவும் இல்லாமல் அவங்க சேனல்லேருந்து சேனலுக்கு வந்துட்டாருன்னா இதுக்கப்புறம் அங்கே சீரியல்ஸ் பண்ணுறது நிறைய சான்சஸ் கம்மி. ஸோ இங்கே அஃபிஷியலாக விஜய்க்கு வந்தாச்சு. இப்போ ஒரு ஷோ பண்ணுறாரு. இதை தொடர்ந்து ஏதாச்சும் நியூ சீரியல்ஸ் வந்து வருது அப்படின்ற பட்சத்தில் புவி கண்டிப்பாக ட்ரை பண்ணுவார். ஸோ விஜய் டிவியுமே அவங்க கன்சிடர் பண்ணி கமிட் பண்ணுவாங்க. இது வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ தான் வந்துட்டு நவீன் வெற்றி வந்துட்டு விஜய்லேயே ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையை தொடர்ந்து இன்னொரு சீரியல் வந்துட்டு அவர் பண்றாரு. ஸோ அவரை தொடர்ந்து புவிக்கு வந்துட்டு இன்னொரு சீரியல் விஜயில கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குமே இருக்கு. ஏன்னா அவங்க ஃபேன்ஸ் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஒரு ஊர் ராஜகுமாரியா இருக்கட்டும், அதை தொடர்ந்து வித்யா நம்பர் ஒன்னா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ரீப்ளேஸ்மெண்ட் கேரக்டர்ஸ் தான். ஸோ இதுவுமே வந்துட்டு அவர் ஸ்டார்டிங்லேருந்து நடிச்சு பண்ண சீரியல்ஸ் கிடையாது. அதே போல் இதயம்ல வந்திருந்தாலுமே கூட சின்ன கேமியோ மாதிரி தான் கொடுத்திருந்தாரு. அது தொடர்ந்து நிறைய சீரியல்ஸ்ல குட்டி குட்டி ரோல்ஸ் மட்டும் தான் பண்ணியிருக்காரு தவிர அவருக்குன்னு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் முழுசாக கிடைக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஃபேன்ஸ் ரொம்ப நாள் விருப்பம். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஜயில் அது நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் நம்ம ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அவருடைய கம்பேக்காக. ஸோ வெயிட் பண்ணுவோம். அதே போல் நம்முடைய அஸ்வதி கூட நீங்கள் விஜயில் கமிட் பண்ணியிருக்காங்க போல. பட் அவங்க தான் வந்துட்டு சீரியல் நடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ தொடர்ந்து சமீர் இருக்கார் இல்லையா? ஸோ அவருக்குமே வந்துட்டு விஜயில் இன்னொரு ப்ராஜெக்ட் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய ஈகர் வெயிட் வெயிட்டிங். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரணும். ஏன்னா இப்போ இத்தனை ஆர்டிஸ்ட் ஃப்ரீயாக இருக்காங்கன்னு சொல்லும்போது, ஏன்னா பவி ஆல்ரெடி ஃப்ரீயாக இருக்காங்க, வினோத் ஆல்ரெடி ஃப்ரீயாக இருக்காங்க. ஸோ உங்களுக்குலாம் ப்ராஜெக்ட்ஸ் எங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் அப்டேட் வரேன். நெக்ஸ்ட் டைம் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.